எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க, முதல் மகள்.
ம்.
ரெண்டாவது மகன் தான் பிறக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. எங்கள் அம்மா தூங்கிட்டு இருக்கப்போ விரலெல்லாம் ரேகை எடுத்துகிட்டு போய் ஜோசியெல்லாம் பார்த்து பையன்தான் பிறப்பாங்க அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தாராம்.
ஆ. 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 ஆ.
எங்கள் அம்மா இப்போ இருக்க சொல்லுவாங்க ரொம்ப. ஆனால் அம்மாக்களுக்கு அது தெரியுமா என்ன தெரியல. அம்மாவுக்கு ஒரு 7வது 8வது மாதத்துல ஓகே மகள் தான் பிறக்க போகிறான்னு அம்மா ரெடி ஆயிட்டாங்க.
ஆ.
அப்பா வந்து மகன் தான், எனக்கு ரெண்டாவது மகன் தான்றது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்திருக்காரு. ஹாஸ்பிட்டலில் பிறந்தோடனே மகள்னு சொன்னோன்னே அவர் கொஞ்சம் டிசப்பாயிண்டட் தான்.
ஆ.
அதானா இப்போ மொத்தமாக மாறிடுச்சு, அது வேறு விஷயம்.
ஆ.
அப்போ ஹாஸ்பிட்டலில் பிறந்தோடனே தொட்டிலில் போட்டதை எடுத்து கையில் பார்த்தோன்னே எனக்கு நல்ல பெரிய கண்ணு, முகத்தில் பாதிக்கு கண்ணு தான் இருந்தது அப்படின்வாங்க.
ஆ.
கண்ணை திறந்து அப்பாவை பார்த்தது தானா, இல்லை எனக்கு இவ போதும் அப்படின்னு அப்பா அன்னைக்கு மாரோட அணைச்சி பிடிச்சிக்கிட்டாரு, இன்னைக்கு வரைக்கும் பிடிச்சிட்டு இருக்காரு.
ஆ. ம்.
முதல் பொண்ணு பிறந்தது. ரெண்டாவது ஆணாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது மனசுக்குள்ளே. ஆனாலும் குழந்த பிறந்த உடனே போய் நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்த உடனே பொண்ணு இருந்த கொழு கொழு கொழுன்னு இருந்த அழகு, அவருடைய முகத்தை பார்த்த உடனே எல்லாமே மறந்து போச்சு.
ஆ.
அதிலிருந்து அந்த சந்தோஷம் இப்போ வரைக்கும் குறையல.